Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. படையப்பா திரைப்படம் நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே இது வரைக்கும் எந்த படமும் ரீ ரிலீஸில் செய்யாத வசூல் சாதனையாக பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடில் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருந்தது, ஹையஸ்ட் கலெக்ஷன் ஃபார் எவர் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா நம்ம பார்த்துருந்தோம். அதுலேயும் குறிப்பாக திரையரங்கு உரிமையிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றிலாம் பேசியிருந்தாங்க. கர்நாடகாவில் குறிப்பாக இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமும் கிடைக்காத ஒரு பெரிய வசூல் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்திருக்கு ஆல் டைம் ஹையில். இப்படி இருக்கும்போது இப்போ நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று சண்டே, நேற்றுக்கு ஈவினிங் சென்னையில் பல திரையரங்களாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக படையப்பா இன்னுமே ஓடிந்தான் இருக்குன்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தா தெரியும். ரோஹிணி சினிமாஸில் ஆரம்பித்து ஜிகே சினிமாஸ்லேருந்து விஆர் மாலில் ஆரம்பித்து சென்னை மெரினா மாலில், ஸோ குறிப்பிட்ட ஒரு சில திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக காட்சிகள் தான் ஓடி இருக்குது. இப்போ படையப்பா திரைப்படம் இன்னும் வெற்றிகரமாக திரையரங்குகள் ஓடி ஓடின்னு இருக்கிறது நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படின்றது கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு ஃபேன்ஸுக்கெல்லாம். ஸோ தலைவருடைய ஆட்டம் எப்போதுமே பாக்ஸ் ஆஃபீஸில் அது வேறு லெவலில் இருக்குன்றதை அவர் மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு ஸ்வீட்டான அப்டேட் என்னென்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அந்த அப்டேட் வெகு விரைவில் வரப்போகுதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தான், எல்லாருமே கிறிஸ்மஸுக்கே வருமானு சொல்லிட்டு கேட்டீங்க, அப்போவே வராதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நியூ இயருக்கு வரத்துக்கு மேபி சான்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு வாழ்த்து செய்தி மாதிரி தான் வரும். ஜெயிலர் டீம் கிட்டேருந்து நியூ இயர் விஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு போஸ்டர் மாதிரி இல்லை சின்ன ஒரு பிடிஎஸ் மாதிரி அப்படி தான் எதாவது விடுவாங்க. ஆனால் பெருசாக எதிர் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் பொங்கலுக்கு சிறப்பான ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுதுங்க. இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பொங்கல்லேருந்தே நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீரை மாற்ற போகிறாங்க sun pictures. பொங்கலுக்கே ஒரு பெரிய அப்டேட் வரும். ஏன்னா இந்த வருஷம் பொங்கலுக்கு தான் அந்த படத்தோடைய பெரிய அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதே போல் அடுத்த வருஷம் two thousand twenty six Pongal இன்னும் பதினெட்டு நாளில் வரக்கூடிய இந்த பொங்கலுக்கு ஒரு பெரிய அப்டேட் ஒன்று இருக்குது. அங்கேருந்து சர வேண்டிய அப்டேட் தான் ஃபுல்லாக. ஆனால் அப்பப்போ ஒரு சின்ன ஒரு கேப் விட்டு கேப் விட்டு அங்கங்கே தருவாங்க. மாதம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தாட்டி அந்த மாதிரி அப்டேட் தர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படம் சம்மருக்கு தான் வரப்போகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.